சற்று முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய வீட்டை சுற்றி வளைத்திருக்கிறது மக்கள் கூட்டம். யாருமே எதிர்பார்க்காத வகையில் தற்போதைய அனுர அரசுக்கு பெரும் தலையிடியை ஏற்படுத்தும் முகமாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவோடு ஆட்டத்தில் நேரடியாக களமிறங்கியிருக்கிறார் நாமல் ராஜபக்ச அவர்கள். புதிதாக இடம் மாறியிருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளின் விசேட நிகழ்வுகள், குறிப்பாக பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருக்கட்டும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை இலங்கையிலிருந்து அனுப்பி அவர்களை சர்ப்ரைஸ் செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அண்மை காலமாக மஹிந்த ராஜபக்சவோ சரி, அல்லது கோட்டாபாய ராஜபக்சவோ சரி, அல்லது பசில் ராஜபக்சவோ சரி, இவர்களினுடைய அரசியல் சம்பந்தமான பிரச்சாரங்கள் அல்லது அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பான விடயங்கள் பெருமளவில் வெளிவராத நிலைமையில், அதாவது அரசியல் தொடர்பான விடயங்களில் பெருமளவில் ஈடுபாடுகள் அல்லது அது தொடர்பிலான செய்திகள் வெளிவராத வண்ணம் நாங்கள் அண்மை காலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக இருந்தது. காரணம், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அண்மை கால போக்குகள், குறிப்பாக இந்த ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள், அதேபோல முன்னாள் அரசியல் தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் போன்றோரால் இழைக்கப்பட்ட தவறுகள், குற்றங்கள் அவை மீண்டும் பரிசீலனைக்குட்படுத்தப்பட்டு அது தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் என்பதும் தற்போது வரை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல பல அரசியல் தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள், அதே போன்று அமைச்சர்கள் என்பதாக ஊழல் குற்றச்சாட்டுக்களின் பேரிலும், அதே போல கடத்தல், கொலை வழக்கு முதலான பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளும் தொடர்ச்சியாக ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற போக்கினையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சர்களினுடைய இந்த அரசியல் தொடர்பிலான பிரசன்னங்கள் குறைவாக இருக்கலாம் என்பதாகவும் பல சமூக அரசியல் ஆய்வாளர்களால் இந்த விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, உங்களுக்கு தெரியும், அண்மையில், அதாவது கடந்த கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமையை ரத்து செய்தல் தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த சட்டமூலத்தின் பிரகாரம் உங்களுக்கு தெரியும், அநேகமாக அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்று சொல்லி அநேகமான சலுகைகள், அநேகமான நிதி தொகைகள் என்பன வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்களுடைய மருத்துவமாக இருக்கட்டும் சரி, தங்குமிட வசதிகளாக இருக்கட்டும் சரி, அல்லது போக்குவரத்து வசதிகளாக இருக்கட்டும் சரி, அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள், பொழுதுபோக்கு என்பதாக பல மில்லியன் கணக்கிலான நிதி ஒதுக்கீடுகள் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களுக்கான அவர்களுடைய குடும்பத்துக்கான நிதி ஒதுக்கீடுகள் என்பன அதிகம் இந்த மக்கள் நிதியை பயன்படுத்தி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அந்த நிதியை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், முன்னாள் ஜனா ஜனாதிபதிகளுக்கான இந்த சிறப்புரிமையை ரத்து செய்ய வேண்டும், அவற்றை முடிந்தளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பான நடவடிக்கைகள் ஒன்றாகத்தான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமையை ரத்து செய்தல் இந்த சட்டம் பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த சட்டமூலத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கொழும்பு விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய அதிசொகுசு மாளிகையிலிருந்து கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பதாக அந்த அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு, அதாவது அவராகவே வெளியேறி தற்போது தங்காலையில் ஹோல்டன் எனப்படுகின்ற பகுதியில் தான் வசித்து வருகிறார். இந்த நிலைமையில் தற்போது மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டில் அவர் கடும் பிஸியாக இருக்கிறார் என்பதாகத்தான் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டை மக்கள் சுற்றி வளைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்தளவு மக்கள், பெருந்தொகையான மக்கள் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை நலம் விசாரிப்பதாகவும் அவருடைய அரசியல் வருகை தொடர்பிலான விடயங்கள் என்பவற்றை மக்கள் பகிர்ந்து கொள்வதாகவும் அவர் மக்கள் தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதற்காக அலை மோதி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக பரவலான செய்திகள் வெளி வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அது தொடர்பிலான காணொளிகள், படங்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அண்மையில் மிக முக்கிய ஒரு கருத்து ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அடுத்த அரசியல் சுழல் ஆரம்பமாகவிருக்கின்றது என்பதாக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை தான் வெளியிட்டிருந்தார். அதன் அடுத்த கட்டமாக தற்போது தங்களினுடைய அடுத்த அரசியல் பிரவேசம் தொடர்பில் அதிரடி நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார் என்றுதான் நாங்களும் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு சொல்லி சொன்னால், அண்மையில் ஜிஎல் பீரிஸ் உங்களுக்கு தெரியும், முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர், அதே நேரம் கல்வி அமைச்சராகவும் இருந்தவர். அவர் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய வீட்டிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் அவரும் மஹிந்த ராஜபக்ச அவர்களும் நீண்ட உரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த உரையாடலில் போதாக மேற்கொள்ளப்பட்ட விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், விரிவுரையாளர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய விரிவுரையாளர்கள், ஆசிரியர்களை வந்து எவ்வாறு அடுத்த அரசியல் பிரவேசத்திற்குள், அதாவது மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசியல் பிரவேசத்திற்குள் எப்படி அவர்களை உள்வாங்குவது என்பது தொடர்பிலான விடயங்கள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிசுடன் பெருமளவிலான ஒரு உரையாடல் இடம்பெற்றதாகவும் இதன்போது பல விரிவுரையாளர்களும் அங்கு இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக தற்போது மக்களினுடைய வருகையும் அவர்களுடைய பிரசன்னமும் அதிகரித்து வருகின்ற நிலைமையில் இன்றைய தினமும் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த உங்களுக்கு தெரியும் கமால் குணரட்ன அவர்களும் தற்போது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அடுத்த அரசியல் பிரவேசங்கள் தொடர்பிலான விடயங்கள் தொடர்பில் தீவிர கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்போது ரகசியமான தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தற்போது இறுதியாக மிக முக்கியமாக ஒரு மூத்த உறுப்பினர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மூத்த உறுப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலும் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு செய்தியாகவும் மாறியிருக்கிறது. என்னென்னு சொல்லி சொன்னால், முன்னைய அரசாங்கத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய ஆட்சியை இழந்ததன் பின்னராக மஹிந்த சுலங்க என்ற இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த இயக்கத்தின் பிரகாரம் மீண்டும் கோட்டாபாய அவர்களினுடைய அரசாங்கம் கொண்டு வரப்பட்டது. பெருமளவில் பாரிய வெற்றியை பெற்று மீண்டும் அவர்களுடைய ஆட்சியை அமைத்திருந்தார்கள். அதே போன்று தற்போது தற்போது தோல்வி கண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தோல்வியை நிவர்த்தி செய்யும் முகமாக அடுத்த அரசியல் முயற்சி, அதே போல் அடுத்த அரசியல் இயக்கம் என்பது ஆரம்பிக்கப்படவிருப்பதாகவும் அந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மூத்த உறுப்பினர் ஒருவர் தற்போது பரபரப்பான தகவல் ஒன்றினையும் வெளியிட்டிருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் ராஜபக்சர்களினுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது என்பது தொடர்பில். அதே போல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள், பார்வையாளர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? குறிப்பாக அடுத்த கட்ட மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்சர்களினுடைய இந்த அரசியல் நகர்வு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான நடவடிக்கைகள், அதாவது அவருடைய ஆட்சியை வெற்றி கொள்வதற்கான நடவடிக்கைகள் சாத்தியமாகுமா? இது தொடர்பில் மக்கள் தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்துவார்களா, அல்லது ஒரு மக்களாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தொடர் அடுத்த கட்ட ராஜபக்சர்களுடைய அரசியல் உங்களுடைய பங்களிப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பிலான விடயங்களை நீங்களும் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.